பைபிள் நம்பிக்கையின் புத்தகம். இது நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. இது கடவுளின் எதிர்கால திட்டங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த திட்டங்கள் நமக்கு வழிகாட்டும். இந்த திட்டங்களில் சில தீர்க்க தரிசனங்களாகும். அவை நமக்கு முக்கியமான செய்திகள். தீர்க்க தரிசனங்கள் கடவுளிடமிருந்து வரும் செய்திகள் மாதிரி. அவை நமக்கு வழிகாட்டும். வரும் காலங்களில் என்ன நடக்கும்னு அவை நமக்கு சொல்லுது. இது நமக்கு முன்னேற உதவுகிறது. சில சமயங்களில் இந்த தீர்க்க தரிசனங்கள் கஷ்டமான காலங்களை பற்றி பேசுது. அவை எச்சரிக்கையாக இருக்க சொல்லுது. ஆனா எல்லாம் கஷ்டமா இருந்தாலும் கடவுள் எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காருன்னு தீர்க்க தரிசனங்கள் நமக்கு நினைவூட்டுது. இது நமக்கு நிம்மதியை கொடுக்கிறது. அவருக்கு ஒரு திட்டம் இருக்கு. கடைசியில எல்லாவற்றையும் சரியாக்குவாரு. அவர் நமக்கு நம்பிக்கை தருகிறார். இது நமக்கு நம்பிக்கையை கொடுத்து தைரியத்தோட எதிர்காலத்தை சந்திக்க உதவுது. நம் வாழ்க்கையை நம்பிக்கையுடன் வாழ உதவுகிறது. நிறைய பேர் எதிர்காலம் என்னன்னு யோசிக்கிறாங்க. அவர்கள் எதிர்காலத்தை பற்றி பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் ரொம்ப தூரமா தெரியலாம். ஆனாலும் அது நம்மளை நெருங்கி வருது. ஆனா அது ரொம்ப சீக்கிரத்துல வந்துடும். பைபிள்ல குறிப்பிட்ட தேதிகள் இல்லைன்னாலும் அது நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அது காலத்தின் அடையாளங்களை பற்றி சொல்லுது. அமைதியான காலம், கஷ்டமான காலம் பத்தியும் சொல்லுது. இந்த மாற்றங்கள் நம்மை ஆச்சரியப்படுத்தும். சிலர் தீர்க்க தரிசனங்கள் ஒரு சிறப்பான நேரம் விரைவில் வரும்னு நம்புறாங்க. அவர்கள் எதிர்காலத்தை நம்பிக்கையோட எதிர்நோக்குகிறார்கள். கடவுள் பூமியில அற்புதமான காரியங்களை செய்வாருன்னு நம்புறாங்க. இந்த நம்பிக்கை அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கிறது. இந்த நிகழ்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்தாலும் இல்லாட்டியும் நம்ம வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கடவுள் நம்ம உலகத்துல செயல்படுறாருன்னு நம்பிக்கையோடு இருக்கலாம். அவருடைய திட்டம் நிறைவேறிட்டு இருக்கு. அவருடைய நன்மையில நம்பிக்கை வைக்கலாம். இந்த நம்பிக்கை நம்மை முன்னேற வைக்கும். இந்த உலகம் பயங்கரமான இடமா இருக்கலாம். நாம் போர்கள், இயற்கை பேரிடர்கள், மக்கள் ஒருவருக்கொருவர் கஷ்டம் கொடுப்பதை பார்க்கிறோம்.
இந்த நிகழ்வுகள் நம்மை மனதில் ஆழ்ந்த பாதிப்பை ஏற்படுத்தும். பயப்படுறது, நம்பிக்கையை இழக்கிறது ரொம்ப சுலபம். நம்மளை சுற்றியிருக்கும் இருட்டு நம்மை மூடிக்கொள்ளும் போது நம்மால் வெளிச்சத்தை காண முடியாது. ஆனா ரொம்ப இருட்டான இரவுல கூட சூரியன் மறுபடியும் உதிக்கும்னு பைபிள் நமக்கு நினைவூட்டுது. ஒவ்வொரு இரவுக்கும் பிறகு ஒரு விடியல் உண்டு. கடவுளுடைய அன்பு எப்பவும் நம்ம கூட இருக்கு. இருட்டில பிரகாசிக்கிற வெளிச்சம் மாதிரி. அந்த வெளிச்சம் நம்மளை வழிநடத்தும். கடவுளுடைய வாக்குறுதிகளில் கவனம் செலுத்தும் போது நமக்கு பலமும் தைரியமும் கிடைக்கும். அவை நம்மை நம்பிக்கையுடன் நிறுத்தும். நாம் தனியா இல்லைன்னு நினைவில் வச்சுக்கணும். நம்மளை சுற்றி இருக்கும் அன்பும் ஆதரவும் நம்மளை உற்சாகப்படுத்தும். கடவுள் நம்ம கூட இருக்கிறாரு. அவர் நம்மளை விட்டு போகவே மாட்டாரு. அவர் நம்மளை எப்போதும் காப்பாற்றுவார். பகுதி நான்கு தீர்க்க தரிசனமும் இன்றைய உலகமும். இன்னைக்கு உலகத்துல நடக்கிற நிறைய நிகழ்வுகள் பைபிள் தீர்க்க தரிசனங்களை நமக்கு நினைவூட்டுது. நிறைய இடங்கள்ல அமைதியின்மை இருக்கு. மக்கள் பதில்களை தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியில நம்பிக்கையோட அறிகுறிகளும் இருக்கு. மக்கள் ஒருவருக்கொருவர் உதவி பண்றாங்க, கருணையும் அன்பும் காட்டுறாங்க. தினமும் தைரியத்தோடவும் அன்பான செயல்களையும் பார்க்கிறோம். இந்த செயல்கள் கடவுள் இன்னும் உலகத்துல செயல்படுறாருன்னு, இருளுக்கு வெளிச்சத்தை கொண்டு வராருன்னு நமக்கு நினைவூட்டுது. பகுதி ஐந்து புத்தாண்டு நம்பிக்கைக்கான நேரம். புத்தாண்டை நெருங்கும் போது பைபிள் தீர்க்க தரிசனங்கள் தரும் நம்பிக்கையை பிடிச்சுக்கலாம். கடவுளுடைய திட்டத்தை முழுசா புரிஞ்சு காட்டியும் அதுல நம்பிக்கை வைக்கலாம். நம்பிக்கை ஒரு திசை காட்டி மாதிரி நிச்சயமற்ற காலங்களில் நமக்கு வழிகாட்டுது. நிகழ்காலத்திற்கு அப்பால் பார்த்து ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை எதிர்நோக்க நமக்கு உதவுது. கடவுள் ஒவ்வொரு அடியிலும் நம்ம கூட இருக்காருன்னு தெரிஞ்சு தைரியத்தோடவும் நம்பிக்கையோடவும் புத்தாண்டை சந்திக்கலாம். உலகத்துல வெளிச்சம் மற்றும் அன்பின் ஊற்றாக இருந்து கடவுளுடைய நம்பிக்கை செய்தியை நாம் சந்திக்கிற எல்லாருக்கும் பகிர்ந்துக்கலாம்.